pandian stores serial today episode இல் சரவணன், மயில், அதுக்கடுத்ததான் மீனா, செந்திலெல்லாம் எவ்வளவோ பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் அவங்க கொஞ்சம் கூட ஒத்துழைக்கிறதே கிடையாது. நாங்கள் முடிவு எடுத்துட்டோம், இனிமேல் இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்கள மரியாதையாக வெளியே போங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லி அவமானப்படுத்தி வெளியே துரத்தி விட்டுறாங்க. அதுக்கு அடுத்ததாக கோயிலில் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிற போது பழனி இருந்துட்டு அவங்க எப்படியும் வரப்போகிறதில்ல, வாங்க நம்ம எல்லாம் கிளம்பலாம், இங்கே எதுக்காக நம்ம உட்காந்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. போனவங்க திரும்ப வரட்டும், என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போமே அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே நாங்கள் எவ்வளவோ பேசி பார்த்தோம், ஆனால் அவங்க எதுக்குமே சரியாக வரதா எனக்கு தெரியல, அவங்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் எல்லாத்தையும் சொல்லி தானே அவங்கக்கிட்ட நிச்சயதார்த்தம் வரைக்கும் பேசினோம், ஆனால் கடைசியில் இப்போ அவங்க சொன்ன உடனே மறுபடியும் அவங்களுக்கு புத்தி மாறி போச்சா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சண்டைக்கு கிளம்புறாங்க. கோமதி இருந்துட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அதுக்கு அடுத்ததாக காந்திமதி, வடிவுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. இந்த பக்கம் எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. என்ன பந்தியில சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சா, பொண்ணு எப்படி அழகா இருந்துச்சா அப்படின்னாலாம் கேட்டுட்டு இருக்காங்க சக்திவேல். வயித்தெரிச்சலை கிளப்பாதீங்க, கோமதி வீட்டு பையனுக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு சொல்லி என்னென்னமோ பண்ணீங்க. இப்போ உங்க தம்பி கூட பிறந்த தம்பிக்கு ஒரு நல்லது நடக்குது, அது கூட நடக்க விடாம உங்களுடைய வன்மத்துக்காக இப்படி கெடுத்து வச்சிருக்கீங்களே, நான் வாயார சொல்றேன், நீங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சாபம் விட்டுட்டு அப்பத்தா அங்கிருந்து போறாங்க. அதுக்கு அடுத்ததா பாண்டியனோட குடும்பம் வருது. வந்த உடனே சக்திவேல் இருந்துட்டு, அடடே பொண்ணு வீட்டுக்காரங்க எப்படி இருந்தாங்க, நல்லா இருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேலியும் கிண்டலமா பேசுறாங்க. பாண்டியன் சண்டைக்கு போறாரு. கோமதி இருந்துட்டு இருங்க நான் பேசிக்கிறேன், என் பையனுக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு என்னென்னமோ பண்ணேன், ஆனால் அதையும் மீறி என் புருஷன் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் இப்போ எந்த இடத்துலையாவது பழனி உங்களை விட்டு கொடுத்துருக்கானா இல்லையே, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பெருமையாக பேசிகிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு நல்லது நடக்க விடாமல் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ஒரு பக்கம் சண்டை போடுவோம். உனக்கெல்லாம் எப்படியா மனசு வருது, இப்படி ஒரு நல்ல குடும்பத்தை நாங்கள் நிச்சயம் பண்ணி வச்சுருந்தோம், ஆனால் அதுக்குள்ளே இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா, உனக்கெல்லாம் எதுக்கியா வெள்ளையும் சொல்லையுமா, சட்டை வேற வேட்டி வேற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் நல்லாவே கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு கூட சக்திவேல் இருந்துட்டு நீ என்ன வேணால் கேட்டுக்கோ, நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இவன் யாரு, உன் கூட பிறந்த தம்பி தானே, அக்கான்னு சொல்லி என் கூட இருக்கிறதையா உனக்கெல்லாம் குத்தமாக போகுது, என்ன ஒதுக்கி வச்ச, இப்போ என் பொண்ணையும் என் ஏம்மா பையனையும் ஒதுக்கி வச்சிட்டீங்க. இப்போ இவன் என்ன பாவம் பண்ணான்னு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க? நான் நிஜமாவே சொல்கிறேன், நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட அப்படின்ற மாதிரி கோமதி வந்து சக்திவேலையும் முத்துவேலையும் சாபம் விடுறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க.